ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், அம்மா பஅத். இது ஷூரா எனும் காணொளி படலத்தின் நான்காவது பாகத்தின் தொடர்ச்சியாகும். சென்ற பாகங்களை பார்க்காதவர்கள் பார்த்துவிட்டு வந்துவிடுங்கள். இந்த ஐந்தாவது பாகத்தை நீங்கள் பூர்த்தியாக விளங்கிக் கொள்ள சென்ற 4 பாகங்களையும் முழுமையாக பார்ப்பது அத்தியாவசியமானது. இல்லாவிட்டால் தெளிவுக்கு பதிலாக குழப்பம் உண்டாக வாய்ப்பிருக்கிறது. சரி, துவங்குவோம். சென்ற பாகத்தில் ஒரு கலீஃபா சமூகத்தை சாராத குற்றங்களை செய்தால் அல்லது சமூகத்தை சார்ந்த தவறான முடிவுகள் அல்லது குறைகள் செய்தால் இஸ்லாத்தில் அவரின் நிலையையும் முஸ்லிம்களின் பிரதிபலிப்புகளையும் தெளிவாக பார்த்திருந்தோம். இப்போது இந்த பாகத்தில் ஒரு கலீஃபா வெளிப்படையான மறுப்பு செய்தால் என்ன செய்வது என்பதை பார்க்கப் போகிறோம். ஜனநாயக ஆட்சியைப் போல இஸ்லாத்தில் எதிர்க்கட்சிகளும் இல்லை. 5 வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல்களும் இல்லை. கோஷங்கள் போராட்டங்கள் செய்யவும் எந்தவித ஊக்கப்படுத்தல்களும் இல்லை. அப்படியென்றால் இஸ்லாத்தில் நடப்பில் உள்ள ஒரு கலீஃபா ஆட்சிப்படியில் இருந்து எப்போதுதான் இறங்குவார் என்ற கேள்வி எழுகிறது. சரி, சொல்கிறேன். இஸ்லாத்தில் ஒரு கட்சி மட்டுமே இருப்பதால் ஆட்சி மாற்றம் என்ற பேச்சுக்கே இஸ்லாத்தில் இடமில்லை. மாறாக கிலாஃபத்தில் ஆட்சியாளர் மாற்றம் மட்டுமே நடக்கும். இஸ்லாத்தின் அடிப்படையில் ஒரு ஆட்சியாளர் 3 நேரங்களில் மட்டுமே ஆட்சிப்படியில் இருந்து வெளியேறுவார் அல்லது அகற்றப்படுவார். முதலாவது கலீஃபாவின் மரணம். இதை பற்றி விவரிக்க ஏதும் இருக்க வாய்ப்பில்லை. இரண்டாவது குஃபுர் பவா. இதனை பற்றியே இந்த காணொளியில் நாம் விரிவாக பார்க்க போகிறோம். மூன்றாவதாக ஒரு நிலையும் இருக்கிறது. அதனை வரும் காணொளிகளில் முழுமையாக தெளிவாக பார்க்கலாம். இப்போது இன்றைய நமது தலைப்புக்கு வருவோம். குஃபுர் அல் பவா. இந்த குஃபுர் அல் பவா என்பது நடப்பில் உள்ள ஒரு கலீஃபாவை ஆட்சிப்படியில் இருந்து அகற்ற போதுமான ஒரு ஆதாரமாகும். அதாவது நடப்பில் உள்ள கலீஃபாவுக்கு பொதுமக்களின் எந்த ஆதரவும் இல்லாமல் போகும் தருணம். இன்னுமொரு வகையில் சொன்னால் ஒரு கலீஃபாவிடம் பொதுமக்கள் செய்த பைஅத் முறியக்கூடிய புள்ளியாகும். இந்த குஃபர் பவா பற்றி நபி அவர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்று பார்க்கலாம். உபாதா இப்னு சாமித் ரலியவர்கள் கூறியதாவது: நபியவர்கள் எங்களை அழைத்தார்கள், நாங்கள் அவருக்கு உறுதி பிரமாணம் அளித்தோம். அதன் நிபந்தனைகள் நமது வசதி மற்றும் சிரமத்தின் போதும், நாம் சுறுசுறுப்பாக இருக்கும் போதும், நாம் தயக்கத்தில் இருக்கும் போதும், மற்றவர்கள் நம்மை விட முன்னுரிமை பெற்றாலும் கூட ஆட்சியாளருக்கு செவிசாய்த்து கீழ்ப்படிய வேண்டும் என்பதாகும். மேலும் அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு தெளிவான ஆதாரமான வெளிப்படையான அவநம்பிக்கையை நீங்கள் காணும் வரை. இந்த ஹதீஸ் என்ன கூறுகிறது என்றால், முஸ்லிம் மக்கள் தங்கள் சொந்த விருப்புகளை துறந்து கலீஃபாவுக்கு கட்டுப்படுவார்கள். எதுவரை என்றால் குஃபுர் பவா எனும் வெளிப்படையான மறுப்பை கலீஃபாவிடம் காணும் வரை, அதுவரை தங்கள் ஆதரவை கலீஃபாவிடம் இருந்து மீட்க மாட்டார்கள் என்பதாகும். இன்னும் ஒரு ஹதீஸையும் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சில ஆட்சியாளர்களிடமிருந்து நீங்கள் அவர்களின் சில செயல்களை அங்கீகரிப்பீர்கள், மற்றவர்களை வெறுப்பீர்கள். எவர் அவர்களின் தீமையை தன் இதயத்தால் உணர்ந்து கொள்கிறாரோ அவர் நிரபராதி. எவர் அவர்களை நிராகரிப்பாரோ அவர் பாதுகாப்பானவர். ஆனால் எவர் அவர்களை தீமையில் அங்கீகரித்து பின்பற்றுகிறாரோ அவர் தீமையில் இருக்கிறார் என்றார்கள். அப்போது சஹாபாக்கள் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாம் அவர்களுடன் சண்டையிட வேண்டாமா என்று. அதற்கு நபி அவர்கள் கூறினார்கள், இல்லை, அவர்கள் தொழுகையில் ஈடுபடும் வரை. மற்றுமொரு பதிப்பில், அல்லாஹ்விடமிருந்து தெளிவான மற்றும் வெளிப்படையான நம்பிக்கையின்மையை நீங்கள் அவர்களிடமிருந்து காணும் வரை என்றார்கள். இப்போது நமக்கு ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு கலீஃபாவை ஆட்சிப்படியில் இருந்து இறக்க தேவையான ஆதாரம் குஃபுர் அல் பவா என நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஆனால் குஃபுர் அல் பவா என்றால் என்ன? ஆரம்ப கால இமாம்கள் இந்த கேள்விக்கு மிக நுணுக்கமாகவும் புரியும்படி இலகுவாகவும் பதில் தந்திருக்கிறார்கள். இது நவீன காலத்தில் சற்று கலங்கலான தலைப்பு என்பதால் சற்று நிதானமாக பார்க்கலாம். முதலில், ஒரு காஃபிர் கலீஃபாவாக இருக்கக்கூடாது என்பதில் அனைத்து இமாம்களும் உறுதியாக இருக்கிறார்கள். காதி இயால் ரஹ்மத்துல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், உம்மத்தின் இமாமத்துக்கும் ஒரு காஃபிருக்கும் எந்த விதத்திலும் சம்பந்தம் இல்லை. ஒரு கலீஃபா குஃபுர் செய்துவிட்டால் அவர் பதவி நீக்கம் செய்யப்படுவார் என்றார்கள். இப்னு ஹஜர் அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹ் கூறினார்கள், குஃபுர் பவாஹ் பற்றி கூறும் ஹதீஸ் ஒரு தரத்தை அமைக்கிறது. வெறும் அடக்குமுறை மட்டும் கலீஃபாவின் நீக்கத்தை அனுமதிக்காது. மாறாக வெளிப்படையான அவநம்பிக்கை, குஃபுர் மட்டுமே ஒரு கலீஃபாவின் நீக்கத்தை அனுமதிக்கிறது என்றார்கள்.
இந்த அடிப்படைகளில் குஃப்ர் அல் பவா செல்லுபடியாகுவதற்கு மூன்று அடிப்படை நியதிகள் இருப்பதாக இமாம்கள் கூறுகிறார்கள். முதலாவது உறுதித்தன்மை, யகீன். கலீஃபாவின் குஃப்ர் மறுக்க முடியாததாகவும் வெளிப்படையானதாகவும் இருக்க வேண்டும். இரண்டாவது எழுத்து, புர்ஹான். அந்த குஃப்ர் அல் குர்ஆன் அல்லது ஆதாரபூர்வமான சுன்னாவின் அடிப்படையில் அளவிடப்பட வேண்டும். மூன்றாவது திறன் மற்றும் தகுதி, குவா. கலீஃபாவின் பதவி நீக்கம் என்பது குழப்பத்தையோ அல்லது இரத்த களரியையோ கட்டவிழ்த்து விடுவதாக இருக்கக்கூடாது. அப்படியென்றால் இப்போது சில நியாயமான கேள்விகள் எழுகின்றன. ஒரு கலீஃபா முஸ்லிமாக மட்டும் இருந்தால் போதும், அவர் கட்டளை எனும் பெயரில் அநியாயம் செய்யலாம், அதிகாரம் எனும் பெயரில் அத்துமீறலாம், வரி எனும் பெயரில் கொள்ளையடிக்கலாம் என்று இதற்கு அர்த்தமாகாதா? வெளிப்படையான குஃப்ர் மட்டும்தான் ஒரு கலீஃபாவை ஆட்சிப்படியிலிருந்து கீழ் இறக்குமென்றால் அறிவுள்ள எந்த கலீஃபாதான் இந்த தவறை செய்ய துணிவார்? ஆம், நியாயமான கேள்விகள்தான். ஆனால் இதற்கான பதிலை இஸ்லாம் எப்படி வைத்திருக்கிறது என்றால் மனிதர்கள் சிந்திக்காத கோணத்தில் வைத்திருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த கேள்விகளுக்கான பதிலை வெவ்வேறு கோணங்களில் இருந்து அடுத்தடுத்த காணொளிகளில் முழுமையாக பார்க்கலாம். ASSALAMU ALAIKKUM WARAHMATHULLAHI WABARAKATHUHU.